கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு முஃமினுக்கு இந்த உலகத்தில் அலங்காரமான ஒரு விஷயமாக, ஒரு அழகான அம்சமாக இரண்டு விஷயத்தை நமக்கு சொல்லித் தருகிறான். அந்த இரண்டும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்திலே நமக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக, இன்னும் வாழ வேண்டும், உழைக்க வேண்டும், ஓட வேண்டும் என்கிற சிந்தனையை எல்லா மக்களுக்கும் தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த இரண்டையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அலங்காரம் என்று திருமறையில் சொல்லி தந்திருக்கிறான். அந்த அலங்காரமும் அழகும் உங்களுக்கு தேவை என்றும் அல்லாஹ் பேசுகிறான். அது என்ன இரண்டு விஷயங்கள் என்று சொன்னால், அல் மால், முதலாவது பொருளாதாரம், இரண்டாவது வல் பனூன், உங்களுடைய குழந்தைகள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்து துன்யா. இந்த உலகத்தினுடைய ஜீனத் அலங்காரமாக இருக்கக்கூடிய விஷயம், இந்த உலகத்தில் பார்க்கும் பொழுது சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயம், இன்னும் நமக்கு அதிகமாக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குதுன்னா, முதலாவது அல் மால் பொருளாதாரம், இரண்டாவது வல் பனூன் நாம் பெற்றெடுத்த நம்முடைய குழந்தைகள். இந்த இரண்டையும் அல்லாஹ் அலங்காரம் என்று சொல்லக்கூடிய அதே நேரத்தில் இன்னொரு வசனத்தில் சொல்லுகிறான், அந்த அழகும் அந்த அலங்காரமும் அந்த மனதிற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயமும் எந்த எல்லை வரை இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் வேறொரு வசனத்தில் வரையறுத்து சொல்லுகிறான். அல்லாஹ் இன்னொரு ஆயத்தில் சொல்லுவான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன்திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும் உங்களுடைய பொருளாதாரமோ அல்லது உங்களுடைய குழந்தைகளோ ஒருபோதும் உங்களை திருப்பிவிட வேண்டாம். லா துல்ஹிக்கும்னு சொன்னால் உங்களை பாராமுகமாக்கி விட வேண்டாம். அதாவது பொருளாதாரத்திற்காக வேண்டி நாம் செலவழிக்கக்கூடிய அந்த நேரம் இறைவனை விட்டும் உங்களை திருப்பக்கூடியதாக, இறைவனின் சிந்தனையை விட்டும் உங்களை திருப்பிவிடக்கூடியதாக இருக்கக்கூடாது. குழந்தைகளுக்காக வேண்டி நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய நேரத்தில், குழந்தைகளை கவனிக்கக்கூடிய நேரத்தில் அந்த நேரம் என்பது இறைவனை விட்டும் உங்களை திருப்பக்கூடியதாக இருக்கக்கூடாது. அதுவரைக்கும் அது உங்களுக்கு அலங்காரம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எப்பொழுதெல்லாம் உங்களுடைய பொருளாதாரமோ உங்களுடைய குழந்தைகளோ இறைவனை விட்டும் திருப்பக்கூடியதாக இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் அதை சோதனையாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன காரணம்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய பொருளாதாரமும் சரி, உங்களுடைய குழந்தைகளும் அம்வாலுக்கும் அவுலாதுக்கும், உங்களுடைய குழந்தைகளும் உங்களுடைய பொருளாதாரமும் உங்களுக்கு எல்லா நேரத்திலேயும் சோதனையாகத்தான் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகட்டும் அல்லது சஹாபாக்களாகட்டும், இரண்டு பேருக்கும் எப்பொழுது பொருளாதாரமும் உலகமும் சோதனையாக இருக்கிறதோ அப்பொழுது அவர்கள் அதை விட்டும் ஒதுங்கி கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் சஹாபாக்களில் ஒருவர் ஒரு தோட்டத்தில் தொழுது கொண்டிருப்பார். தொழுது முடிச்சிட்டு வேகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த தோட்டம் என்னை இறைவனுடைய அந்த சிந்தனையிலிருந்து திருப்பி விட்டது. தோட்டத்தில் நான் தொழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த தோட்டத்தினுடைய அழகிலிருந்து நான் ஈர்க்கப்பட்டிருக்கிறேன். இது என்னுடைய மனசில் கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தி விட்டது. எனவே இந்த தோட்டத்தை நான் அல்லாஹுக்காக தியாகம் செய்கிறேன், அல்லாஹுக்காக சதக்கா செய்கிறேன்னு சொல்லி சொல்லுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்தரமான ஒரு ஆடையை அணிந்து கொண்டிருப்பார். ஒருத்தர் வந்து ஒரு ஆடையை அன்பளிப்பாக கொடுப்பார்கள். அந்த ஆடையை வாங்கி ரசூலுல்லாஹ் அணிந்து கொண்டு தொழுது கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தொழுது முடித்தவுடன் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, வேகமாக அந்த ஆடையை கழற்றி சஹாபாக்களில் சிலரை அழைத்து சொல்லுவாங்க, எனக்கு யார் அன்பளிப்பாக இந்த ஆடையை கொடுத்தார்களோ அவரிடத்தில் கொண்டு போய் இந்த ஆடையை கொடுத்து விட்டு வேறு ஆடையை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்? நான் இந்த ஆடையை அணிந்து தொழுகின்ற பொழுது அந்த தொழுகையில் இந்த ஆடை இடையூறு ஏற்படுத்துகிறது, இந்த ட்ரெஸ்ஸை நான் கவனிக்கிற மாதிரி இருக்குது, எனவே இந்த ஆடை எனக்கு வேண்டாம். பொருளாதாரமும் சரி, ஆடையும் சரி, அலங்காரமும் சரி, எப்பொழுது அல்லாஹுடைய சிந்தனையை கலைக்கிறதோ அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகட்டும் சஹாபாக்களாகட்டும் அதை தூரப்படுத்துபவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் ஹதீஸ் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. ரசூலுல்லாஹ் பிரயாணத்துல போவாங்க, ஒரு இடத்தில் தங்கியிருப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஃபஜ்ருனுடைய தொழுகை கலாவாகிவிடும். ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, முதல்ல அந்த இடத்திலிருந்து வெளியே வந்து விடுவார்கள், பிறகு கலாவான தொழுகையை தொழுவார்கள். ஏன் அங்கிருந்து நகர்ந்தார்கள்னு சொல்லி சொன்னா, எந்த இடம் இறைவனுடைய சிந்தனையை விட்டும் நம்மை திருப்பி விட்டதோ அந்த இடம் நமக்கான சோதனைக்கான இடம், எனவே அது நமக்கு வேண்டாம்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலிருந்து நகர்ந்து கொண்டார்கள் என்பதை ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். எனவே வாழக்கூடிய காலகட்டத்தில் உலகத்தில் நமக்கு அலங்காரமாக தரப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்பது நம்முடைய பொருளாதாரமும் நம்முடைய குழந்தைகளும். அதை நாம் எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்று சொன்னால், அதை இறைவனுக்கும் அல்லாஹுடைய சிந்தனைக்கும் இடையூறு ஏற்படுத்தாத இடம் வரை நாம் அதை வைத்திருக்க வேண்டும். எப்பொழுது பொருளாதாரமும் நம்முடைய குழந்தைகளும் இறை சிந்தனைக்கு இடையூறு ஏற்படுத்துகிறதோ அப்பொழுது அவர்களை ஒதுக்கிவிட்டு இபாதத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பொருளாதாரத்தை சேர்க்கிறேன் என்கிற பெயரில் காசு பணங்களை சம்பாதித்து வைத்துக் கொண்டு குழந்தைக்கு கல்யாணம் முடிச்சுட்டு நான் ஹஜ்ஜுக்கு போலான் இருக்கிறேன், பேரம்பேத்திகளை ஸ்கூல்ல சேர்த்துட்டு நான் ஹஜ்ஜுக்கு போலான் இருக்கிறேன்னு சொல்லி குழந்தைகளுடைய காரணத்தை முன்னிட்டு நாம் நம்முடைய இபாதத்துகளை தள்ளி போடக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்பதைத்தான் மேலே சொன்ன இறைவசனங்கள் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலகட்டங்களில் எவற்றையெல்லாம் நாம் அனுபவிக்க வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ அத்தகைய பொருளாதாரங்களை நிரப்பமாய் பெற்று வாழக்கூடிய நல்ல நசீபையும், அந்த பொருளாதாரங்களின் மூலம் மறுமையினுடைய அமல்களை தேடிக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.